தமிழே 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 தமிழே, சூப்பு கொடுக்கணும். தமிழுக்கு சூப்பு சூப்பு கொடுக்கணும். தமிழே தமிழே, சூப் சூப் வாங்கவா? Soup soup soup. எத்தனை கிலோ இறங்கியிருக்கான்? எத்தனை கிலோ இறங்கியிருக்கான்?
ஆட்ட ரோபோ ரோபோ கோல் என்ன
நான் தான் போய், நான் தான் போய்.
பண்ணியாச்சோ? பாலா காண ஊர்ல, பாலா காண ஊர்ல.
ஒருத்தன் டைப்புல இருக்காங்க, எல்லாம் டைப்புல இருக்காங்க.
காமிச்சிட்டையும் தெரியும் காமிச்சிட்டையும் தெரியும்.
இவன் மட்டும் ஒருத்தன் மட்டும் இப்ப குளிச்சுட்டு போனான்.
விஜய்
மட்டும் ஒருத்தன் மட்டும் இப்ப குளிச்சுட்டு போனான். மத்த எல்லாரும் ரெண்டு பேரா நிக்கிறாங்க.
தமிழ் தமிழ் வளையாறு கதிரை மட்டும்தான் இருக்கான்.
மத்த எல்லாரும் ரெண்டு பேரா நிக்கிறாங்க.
வளையாறு கதிரை மட்டும்தான் இருக்கான்.
மத்த எல்லாருமே ரெண்டு பேரா நிக்கிறாங்க. மத்த எல்லாருமே ரெண்டு பேரா நிக்கிறாங்க.
நடந்துட்டாப்ல, நடந்துட்டாப்ல.
ஹலோ தம்பி ஆதி, ஹலோ கொஞ்சம் தம்பி ஆதி, டைம் இல்ல, கொஞ்சம் குயிக்கா வாங்க, டைம் இல்ல, வேகமா இறங்குங்க.
வந்தே சொல்லு, வந்தே சொல்லு.
ஹலோ லவ் பேர்ட்ஸ் பி வேகமா வாங்கண்ணே. லவ் பேர்ட்ஸ் பி வேகமா வாங்கண்ணே. ஆதியண்ணா உங்க டீமை சீக்கிரமா, ஆதியண்ணா உங்க டீமை சீக்கிரமா கூட்டு வாங்கண்ணே.
ஏய் சூத்தா, ஏய் சூத்தா, ஏய் இப்படி வாடா, ஏய் இப்படி வாடா. ஏய் நீ வாடான்னு சொன்னா நீ வா. ஏய் நீ வாடான்னு சொன்னா நீ வா. ஏய் நீ அங்கே போற, ஏய் நீ அங்கே போற, நீ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
சும்மா போய் அங்க உட்கார போற, உனக்கு எதுக்காடி? சும்மா போய் அங்க உட்கார போற, உனக்கு எதுக்காடி? இந்த பழனி எப்படி சிறை பிடிப்ப?
ஏய் மலவண்டி, ஏய் மலவண்டி.
ஏய் ஏய்
அண்ணா சாங் போடுங்கண்ணே. அண்ணா சாங் போடுங்கண்ணே. இரு அணியினரும் அம்பேரே அணியவும். இரு அணியினரும் அம்பேரே அணியவும்.
ஹலோ ஹலோ முன்னாள் லவ் பேர்ட்ஸின் முன்னாள் சிறந்த ஆட்ட நாயகன் ராகுல் காந்தி.
முன்னாள் சிறந்த ஆட்ட நாயகன்
ராகுல் காந்தி.
பழனி புர்ரா, பழனி பழனி புர்ரா, பழனி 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 சென்ட்ரு, பழனி பழனி சென்ட்ரு. பழனி பழனி
லவ் பேர்ட்ஸின் முன்னாள் ஆல்ரவுண்டர் அண்ணன் அவர்கள், அண்ணன் விஜய் அவர்கள்.
ஆல்ரவுண்டர் ரேடர்
2 புள்ளி குமுளியார் நெட்வொர்க், குமுளியார் நெட்வொர்க்.
2 புள்ளி அண்ணே அண்ணே
பழனி பிடிக்கணும், பழனி பிடிக்கணும். பழனி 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 ஏ புடா புடி புடி.
2 புள்ளி லவ் பேர்ட்ஸ், 2 புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
தவசர உரியிற அவனுக்கு, தவசர உரியிற அவனுக்கு.
குமுளியார் நெட்வொர்க்கிங், குமுளியார் நெட்வொர்க்கிங் அடித்தள தூண் கதிர்வேல்.
அடித்தளத்தூண் கதிர்வேல்
தல நற்பணி மன்றத்தின், துணை தலைவர், துணை ஒரு புள்ளி குமுளியார் நெட்வொர்க், குமுளியார் நெட்வொர்க்.
தல நற்பணி மன்றத்தின் தலைவர். ஒரு புள்ளி
தவுடு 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 தவுடு.
ஒரு புள்ளி லவ், ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
டேய் விஜய், விஜய், டேய் விஜய், டேய் விஜய், தவிடு தவிடு, டேய் விஜய், தவிடு தவிடு. அடுத்து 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 அடுத்து.
Raider out. ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ், ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
ரைடர் பி. அண்ணா விஜயண்ணே டக்கின் பண்ணி விளாடுங்க.
அண்ணா
விஜயண்ணே டக்கின் பண்ணி விளாடுங்க. அண்ணே டக்கின் பண்ணி விளாடுங்க. விஜயண்ணே டக்கின் பண்ணி விளாடுங்க. விஜயண்ணே.
என்ன ஏறா, என்ன ஏறா அடிக்கிற மாதிரி தெரியுது, ஏன் அடிக்கிற மாதிரி தெரியுது.
ரைடர் அவுட்.
ஒரு புள்ளி லவ் பேர்ட் பி.
ரைடர் அவுட். ஒரு புள்ளி
லவ் பேர்ட் பி. பொரிச்ச மீன் பொரிச்ச மீன்.
மூமெண்ட்டே இறங்கி, மூமெண்ட்டே இறங்கி.
சந்தன மல்லிகையில் மல்லிகையில் சொல்லி.
சந்தன சிவராமு சிவராமு ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ், ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
சிவராமு கவுந்தரிசி.
Super tackle on, super tackle on. ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி, ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
பழனி பாபா பயலுக.
பழனி பாபா பயலுக, சென்னை பழனி பாபா பயலுக.
சென்னை பழனி பாபா பயலுக. படவூர் படவூர்
பழனி பாபா பயலுகடா, பழனி பாபா பயலுகடா, பழனி பழனி.
இவர் சென்னை அணியின் சிறந்த ஒரு சென்னை அணியின் சிறந்த ஒரு அப்பன் பழனி பாபா பயலுக.
இவர் பழனி பாபா பயலுக.
பழனி அடிக்காம வரக்கூடாது, பழனி அடிக்காம வரக்கூடாது. வண்டி குடஞ்சாயுதடா, வண்டி குடஞ்சாயுதடா, வண்டி குடஞ்சாயுதடா, வண்டி குடஞ்சாயுதடா. பழனி அடிக்காம வரக்கூடாது, பழனி அடிக்காம வரக்கூடாது. வண்டி சாயுதா, வண்டி சாயுதா, வண்டி சாய். கிளப்புவாங்க, கிளப்புவாங்க, இது கிளப்புவாங்க, கிளப்புவாங்க இது. டேய் ஆடா பழனி ஆட விடுவாங்களா என்னடா? ஆடா பழனி ஆட விடுவாங்களா என்னடா அடிக்கிறாங்க?
All out. 1 + 2 3 point. All out. 1 + 2 3 point. இடைவேளையும் இடமாற்றம்.
லவ் பேர்ட்ஸ் பி.
இடைவேளையின் போது இடைவேளையும் இடமாற்றம்.
லவ் பேர்ட்ஸ் 11 வெற்றி புள்ளிகளையும் லவ் பேர்ட்ஸ் 11 வெற்றி புள்ளிகளையும்
இடைவேளையும் போது குமுளியார் நெட்வொர்க் 3 வெற்றி புள்ளிகளையும் குமுளியார்
தவிடு
எடுத்து சிறப்பாக விளையாடி
நெட்வொர்க் 3 வெற்றி
தவிடு,
கொண்டிருக்கிறார்கள்.
புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாடி
ஏய் அடுத்து தவிடு, தவிட தவிடு,
அண்ணே தமிழண்ணே
கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் அடுத்து தவிட விடு, தவிட.
நீங்க ரைடு போகணே அடுத்து.
அண்ணே தமிழண்ணே நீங்க ரைடு போகணே அடுத்து.
எல்லா பேரும் போயிட்டாங்க, நீங்க தான் போகல.
தமிழண்ணே எல்லா பேரும் போயிட்டாங்க, நீங்க தான் போகல. தமிழண்ணே கருணா ரெண்டு பேரும் ரைடு போங்க. கருணா ரெண்டு பேரும் ரைடு போங்க.
டாங்கி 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 டாங்கி.
தவிடு இதுக்கு எடுத்துட்டா ரைடு, தவிடு இதுக்கு எடுத்துட்டா ரைடு. தவிடு தவிடுறான், தவிடு தவிடுறான், தவிடுறா தவிடுறான்.
லவ் பேர்ட்ஸின் முன்னாள் சிறந்த ஒரு அப்பன். லவ் பேர்ட்ஸின் முன்னாள் சிறந்த ஒரு அப்பன்.
ஆத்தாடி
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்.
ஆத்தாடி.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். ரைடர் அவுட். ஒரு புள்ளி love birds B. Raider out. ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
அடுத்து பழனி, பழனி இருக்கா நம்பிக்கை நட்சத்திர நாயகன். அடுத்து பழனி, பழனி இருக்கா நம்பிக்கை நட்சத்திர நாயகன்.
ரைடர் ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி. ரைடர் ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
எல்லாம் உள்ள போன மொண்டியிடம் பேசுது. எல்லாம் உள்ள போன மொண்டியிடம் பேசுது.
இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம்.
Last 5 minutes more. Raider safe 2 minutes more.
last 2 புள்ளி குமுளியார் நெட்வொர்க். ரைடர் சேஃப் 2 புள்ளி குமுளியார் நெட்வொர்க். JCB JCB.
எல்லாம் அம்புட்டு பால் குடிச்சிட்டு எல்லாம் அம்புட்டு
ஜேசிபி கொக்கியை வச்சு மொத்தமா தள்ளி. ஜேசிபி கொக்கியை வச்சு மொத்தமா தள்ளி. சூப்பர் ரைட் 3 புள்ளிகள்.
ஏய் இங்க வாரியா.
சூப்பர் ரைட் 3 புள்ளிகள்.
ஏய் இங்க வாரியா.
சரி, 4 வெற்றி புள்ளிகள்.
லவ் பேர்ட்ஸ் பி அணியினருக்கு.
லவ் பேர்ட்ஸ் பி அணியினருக்கு 4 வெற்றி புள்ளிகள்.
சரி, 4
லவ் பேர்ட்ஸ் பி அணியினருக்கு. இது டிராக்டர் இல்ல உழுகிறதுக்கு பாயிண்ட் எடுக்கணும். இது டிராக்டர் இல்ல உழுகிறதுக்கு பாயிண்ட் எடுக்கணும். தல, இது டிராக்டர் இல்ல தலை உழுகிறதுக்கு பாயிண்ட் எடுக்கணும். இது டிராக்டர் இல்ல தலை உழுகிறதுக்கு பாயிண்ட் எடுக்கணும்.
அவ்வளவுதான் முடிஞ்சு, பால் குடிச்சிருக்க வண்டி. அவ்வளவுதான் முடிஞ்சு, பால் குடிச்சிருக்க வண்டி.
2 வெற்றி புள்ளி குமிளியார் நெட்வொர்க். 2 வெற்றி புள்ளி குமிளியார் நெட்வொர்க். டிராக்டர்ல கொக்கியை போட்டு எடுத்துட்டு போயிட்டாப்ல. டிராக்டர்ல கொக்கியை போட்டு எடுத்துட்டு போயிட்டாப்ல. மீண்டும் பொரிச்ச மீன். மீண்டும் பொரிச்ச மீன். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம்.
Last 3 minutes more.
குமிளியார் நெட்வொர்க் 7 புள்ளிகளையும் லவ் குமிளியார் நெட்வொர்க் 7 புள்ளிகளையும் எடுத்து லவ் பேர்ட்ஸ் சிறப்பாக விளையாடி 17 புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Last 3 minutes more. குமுளியார் 17 புள்ளிகளையும் சிறப்பாக கொண்டிருக்கிறார்கள்.
Raider save only 1 point. Raider save only 1 point.
குமுளியார் நெட்வொர்க்.
குமிளியார் நெட்வொர்க்.
காலு தானே, காலு தான் டச்சாச்சு. காலு தானே.
ஆதி சும்மா சும்மா நடிச்சு ஸ்ப்ரே அடிக்காத. ஆதி சும்மா சும்மா நடிச்சு ஸ்ப்ரே அடிக்காத. நீ எதுவுமே பண்ணல ஆனா ஸ்ப்ரே அடிக்கிற. நீ எதுவுமே பண்ணல ஆனா ஸ்ப்ரே அடிக்கிற. ரைடர் அவுட் ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி அணியினர். ரைடர் அவுட் ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி அணியினர். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 2 நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 2 நிமிடம்.
Last 2 minutes more.
லாஸ்ட் 2 மினிட்ஸ் மோர். ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி. ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி. மீண்டும் சிவராம். மீண்டும் சிவராம். 7 பேத்துக்கு டிக்கெட்டை போடுங்க கண்டக்டரே. 7 பேத்துக்கு டிக்கெட்டை போடுங்க கண்டக்டரே. லாஸ்ட் 1 மினிட் மோர். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 1 minute மோர்.
Last ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 1 நிமிடம். ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
ஆதி 10 போடுறியா? ஆதி 10 போடுறியா?
Third raid 2 or die. Third raid 2 or die.
ஏய் பழனி போவாண்டாப்பா, அடிச்சு வருவாடா.
ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
ஏய் பழனி போவாண்டாப்பா, அடிச்சு வருவாடா.
ஒரு புள்ளி லவ் பேர்ட்ஸ் பி.
பழனி பாவா பயலுகடா, பழனி பாவா பயலுகடா.
பழனி பாபா பயலுக. ஒரு புள்ளி குமிளியார் நெட்வொர்க்.
பழனி பாபா பயலுக.
ஒரு புள்ளி குமிளியார் நெட்வொர்க். Raider super tackle. 2 point குமிளியார் network.
Raider super tackle.
2 point குமிளியார் நெட்வொர்க். இவ்வாட்டத்தின் இதுவே இறுதி பாடல். இவ்வாட்டத்தின் இதுவே இறுதி பாடல். 2 புள்ளி குமிளியார் நெட்வொர்க். மேட்ச் 2 புள்ளி குமிளியார் நெட்வொர்க்.
Over. இவ்வாட்டத்தில் மேட்ச் ஓவர்.
லவ் பேர்ட்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இவ்வாட்டத்தில் லவ் பேர்ட்ஸ் பி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய குமிளியார் நெட்வொர்க். சிறப்பாக விளையாடிய குமிளியார் கபடி குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
அணிக்கு லவ் பேர்ட்ஸ் நெட்வொர்க் அணிக்கு லவ் பேர்ட்ஸ் கபடி குழு சார்பாக
வாழ்த்துக்கள்.
மிலான் மிலான்.